அம்மை சிவகாமி அப்பன் சிதம்பரம். என்னோட பதிவு பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கணும் மனதார வேண்டிக்கிறது. நான் சொல்லி வர்றது யாருக்கும் பிடிக்கலன்னா நான் இனி சொல்லலாமான்னேன். இனி வந்து உங்கள் மூஞ்சில் முழிக்கணும்னு எனக்கு ஒன்றும் ஆசை ஒன்றும் கிடையாது. ஏன்னா என்ன உருவாக்குனது இதுக்கு தான். நான் இதுக்கு தான் உருவாகினேன். என்னை உருவாக்கின செயலை நான் செஞ்சே தீருவேன். சொந்தம் பந்தம், மரணம் இல்லாத வாழ்க்கை, மரணமே கிடையாது. உடம்பில் ஒரு சேதாரம் இருக்கக்கூடாது. மறுபடி தோன்றி தோன்றி வந்துக்கிட்டு இருக்கிறது தான் மனித வாழ்க்கை. வாழ்கிற வாழ்க்கை கனவு வாழ்க்கை. அந்த கனவு வாழ்க்கை காட்டித்தர்றது மனிதனோட வாழ்நாள் ஃபுல்லாக கூட வர்றது எல்லா பொருட்களும் மனிதனை உணர வைக்கிறதுக்கு தான், அழிவதற்கல்ல. ஆனால் இந்த உலகத்தில் பொறாமை, பொறாமை, வஞ்சகம், கள்ள கபடம் பெருத்து போச்சு. நீ பெரியவனா நான் பெரியவனா தர்க்கம். படைப்பு கடவுள் பிரம்மா நான் தான் பெரியது, காக்கும் கடவுள் விஷ்ணு நான் தான் பெரியது. பிரம்மா அன்னப்பறவை எடுத்து பறந்தார் ஈஸ்வரோட உச்சி பார்ப்பதற்கு. விஷ்ணு வராகி அவதாரம் எடுத்து ஈஸ்வரோட பாதத்தை பார்க்க அவதாரம் எடுத்தார். தாளம்பூ பல யுகங்களா வந்துகிட்டு இருக்க தாளம்பூ பிரம்மாவுக்கு வேண்டி விஷ்ணுவிடம் போய் சொல்லியது. கதை பொருள் என்ன அதெல்லாம் தெரியாது. தாளம்பூ என்ன, பிரம்மா என்ன, விஷ்ணு ஏன் வராகி அவதாரம் எடுக்கணும், இதெல்லாம் பொருள் அதிலே அடங்கியிருக்கு. தேகம் என்பது பிரம்மா, தாளம்பூ உடல் அழியாத ஒரு பொருள். அழிச்சிட்டா வராகி அவதாரம், பைரவர் அவதாரம். ஆனால் நீங்கள் அந்த அவதாரம் எடுக்கிறதுக்கு தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. சந்தோஷம். உங்கள் மூஞ்சில முழிப்பதே பாவம். குங்குமம், குங்குமம் சுமங்கலி, சுமங்கலி பத்தி எரிச்சா சாம்பல் ஆகுது. ஆனால் தனியாக சாம்பல்ல போட வேண்டாம், எரிஞ்சு சாம்பல் ஆகுது, உள்ளுக்குள்ளே சாம்பல் ஆகுது, மண்ணில் புதைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு பொருள். தேங்காய் கண்ணுக்கு தான் தேங்காய், வாழைப்பழம் கண்ணுக்கு தான். ஒரு கொலை பூவு இல்லை என்ன கண்ணுக்கு, வாழைப்பழம் கண்ணு.
ஆப்பிள், ஆரஞ்சு, இது எல்லாமே உன் கண்ணு தான் காட்டி தருது. பாக்கு, வெள்ளை சுண்ணாம்பு, கற்பூரம், சூடம், பூ, பூ, மலர், வெத்தில, காம்பு உன் உடல், இரு வெத்தில மாதா பிதா காம்பு, மஞ்சள் முகம், மஞ்சை மாதா, மஞ்சை மாதாவோட முகம் மஞ்சள். பூ, பூ அனைத்து கலர்கள், வர்ணம், வர்ணத்தை காட்டி தருது அனைத்தும் மலர், வாடாத மலர் தாளம்பூ. இந்த தாளம்பூவை எந்த ஒரு பூஜைக்கும் பயன்படுத்த மாட்டாங்க. பூஜை அனைத்தும் பார்ப்பது இந்த தாளம்பூ. டேய் திருந்தாத ஜென்மங்களா, டேய் நான் அசிங்கமானவன், நான் உலகத்திலே மோசமான விலங்கு, அதுதான் விலங்குகளோட இப்ப இருக்கிற வெள்ளையங்கிரி மலை, வெள்ளையங்கிரி மலை யானையோட மலை. வீரநல்லூர், வீரநல்லூர் பொதிய மலை தொடர்ச்சி, வீரநல்லூர் புலிகளோட சரணாலயம். அப்ப வீரநல்லூர், வெள்ளையங்கிரி 7 மலை வச்சிருக்கிற. மொத மலை சதுரகிரி மலை, ரெண்டாவது மலை புதிய மலை, மூணாவது மலை வெள்ளையங்கிரி மலை, நாலாவது மலை கொல்லிமலை, அஞ்சாவது மலை திருப்பதி, திருப்பதி கண்பதி, ஆறாவது மலை ஆனந்த மலை அண்ணாமலை, ஏழாவது மலை இளவரசி மலை பழனி மலை, எட்டாவது மலை இமயமலை. ஆ 8. ஆணவம் கர்வம் உன் கூட பிறப்பு, புரியுதா? சுங்கம் தவிர்க்க சொன்ன சோழனின் பேரனிடம் கர்வம் தவிர்க்க சொல். கர்வம் தவிர்த்துக்கோ. தூங்கினா விழிக்க மாட்ட, விடியும் என்று விழிய மூடி இருந்துடாத. சொல்வதை சொல்லியாச்சு.
ஆணவம், அகங்காரம், கர்வம் தலைக்கு ஏறிட்டு நீ எத்தனை ஆண்டு வாழ்ந்துருவ? எத்தனை ஆண்டு வாழ்ந்துருவ? உனக்கு மரணம் என்னன்னு தெரியுமா? மறுபிறவி என்னன்னு தெரியுமா? வாழ்ற வாழ்க்கை என்னன்னு தெரியுமா? நீ காசு பணம் சம்பாத்தியம் பண்ணி நீ நேர்மையை போய் எங்க போற? சுடுகாட்டுக்கு தான் போற. அநியாய அக்கிரமம் பண்ணி எங்க போற? சுடுகாட்டுக்கு தான் போற. திராசு மாதிரி இருந்தாலும் எங்க போற? சுடுகாட்டுக்கு தான் போற. அங்க என்ன நடக்கு? இறுதிச் சடங்கு என்ன? அதான் பிராமணன், பிரம்ம ஞானம். முட்டாள் பயிலுலா. நெல்லு உடல் அரி அரி கண் ராமா சிவம் மண்ணு மாறா சீதா ராவணன். இந்த துணைக்கால் தான் வித்தியாசம். இந்த துணைக்கால் இது உனக்கு காட்டி தருது, இது சரி தவறு காட்டி தருது, இது அறம். அறம் சரவணன். ராவணன். தமிழ் சீதா. காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம். காயத்ரி சி. எனக்கு எதிரிகள் நீங்கெல்லாம் பார்வதி பிள்ளையா? உன் தாய் பேர் என்ன? உன் தந்தை பேர் என்ன? உன் குலம் என்ன? கோத்திரம் என்ன? ஷாம்புவான்.
ச 4. ரு 5. ஆ 8. க 1. உன் பாடம், உன் பாடம் வேதம் ஒரு மயிரும் ஒரு மயிரும் இங்க நடக்காது. உன் உத்ராட்சம், உன் ஆன்மீகம். டேய், இந்த பொருளுக்கும் இந்த பொருளுக்கும் சம்பந்தம் உண்டுடா. இது உருவான பிறகுதான் இது உருவாகி இருக்கு. இது உலகத்துல எந்த ஞானியும் எந்த சித்தரும் சொல்லலடா. வாழும்போது மறந்தாதான்டா சித்தரு, மறுபடி வருவன்டா. இதை உணர்றதுதான் மனுஷன். நீ மனுஷனா? கா 1. 2. இதை நீயே போட்டுக்கோ, புரியுதா? நீயே போட்டுக்கடா. உ ஆணவம், கர்வம், உன் மாதா பிதா, உன் குரு, இது எல்லாமே உன் தேகத்துல உடல். ஆனா கர்வம், தூங்குனா விழிக்க மாட்டேன், ஒரே தூக்கம்தான், புரியுதா? நான் சொன்னா வெளிச்சம் கேட்கும்டா. நன்றி கட்டணும்ல. டேய், உங்களுக்கு எத்தனை வயசுடா? எத்தனை வயசு? உன் தாய்க்கு எத்தனை வயசு? உன் தகப்பனுக்கு எத்தனை வயசுடா? நன்றி கட்டணும்ல. ஒரு பாட புத்தகத்தை படிச்ச உடனே, ஒரு வேதத்தை படிச்ச உடனே அனைத்து அண்ணானே பிடிக்கிட்டியே. கமாண்டு உனக்கு பொறாம. யாரா நீ?
அனுபவிச்சு பார் தெரியும். சொகுசு வாழ்க்கையில இருந்துட்டு தெரியாது. இதுதான் உன் வாழ்க்கை. இது இல்லைன்னா உன் வாழ்க்கை தான். இது என்னது? இது மறையும் போது, மண்ணில் மறையும் போது ராத்திரி இருட்டு, வாழும் போது நவராத்திரி. சரஸ்வதி. இந்த முன்னோர்களுக்கெல்லாம் அஸ்திய ஏண்டா கரைக்க வர்றீங்க? அஸ்திய ஏன் கரைக்க வர்றீங்க? சீதா தமிழ், ராவணன், ராவணன், சரவணன். உன் பாட புத்தகத்துல இது ஒண்ணு சொல்லி கொடுத்துட்டாங்க, இதை போடக்கூடாது போடணும்னு. அந்த அன்னைக்கு நீ படிச்சு அந்த அன்னைக்கு டிகிரி வாங்கி உன் வீட்டில் மாட்டிக்கோ. எனக்கு வேலை வெட்டிலாம் கிடையாது, புரியுதா? நான் ஒரு இடத்துல காவல்காரன், மனோமணி காவல்காரன், உலகத்திலேயே பெரிய திருடன். ஆனா மனோமணி இங்க இருக்கிறா. மனோமணியை திருடி இங்க வச்சிருக்கிற. என்னடா செய்விய? எனக்கு மட்டுமா மனோமணி இருக்கா? அனைவருக்கும் இருக்காங்களே. எனக்கு மட்டுமா வைஷ்ணவி, விநாயகி அனைவருக்கும் இருக்காங்களே. இது எரிப்பது பாவம். இந்த கனவு வாழ்க்கைய கனவு காண்கிறத அழிக்கக்கூடாதுன்னு சொன்னது தப்பு. மன்னிச்சிருங்கப்பா. நீங்களே பேசி இந்த நாட்டு மக்களை காப்பாத்துங்க. நல்லதெல்லாம் சொல்லிக் கொடுங்க, நாசமா போட்டும். ஓம் ஹரி ஓம். உங்க மோரையில முழிச்சாலே பாவம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கடல் பெருங்கருணை. ஸ்டைலு நான் ஸ்டைலாக பண்றேன். டேய் ஸ்டைலாக பண்றேன். நான் வந்து பாரு இந்த மனோமணிய இருக்கிற இடத்த சுத்திக்கிட்டே இருக்கேன்டா. பாருடா, பாரு பாரு, மூஞ்சில மிதிக்கதான் செய்யணும். எல்லாம் உனது பாதம், எல்லாம் உனது பாதம், எல்லாம் உனது பாதம், எல்லாம் உனது செயல், எல்லாம் உனது அருளே. வெட்டவெளி என்னது அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட மாட்டிய. ஒவ்வொரு மனிதனோட பாதம் குருவோட பாதம், குருவோட பாதம், குருவோட பாதம், அப்பன் திருவடி, அப்பன் திருவடி. சொன்னது தப்பு. நீங்க நல்லவனடா, நீங்க நல்ல பிள்ளைகளடா. எனக்கு வயசு, விலங்குக்கு வயசு சொல்லி என்ன பிரயோஜனம்? நான் ஒரு விலங்கு, என்ன விலங்கு வேணா ஆயிட்டு போட்டும். எனது பேர் மீனாட்சி. உலக விலங்குகளிலே எனது பேர் மீனாட்சி. அரி கள்ளன் பிரான், புரியுதா? ராமபிரான் சீதா, அரி ராமபிரான் சீதா, அரி சதி தேவி பார்ப்பனன், புரியுதா? பார்வதி விநாயகி, விநாயகன் ஹரி, அம்மை சிவகாமி அப்பன் சிதம்பரம். நல்லா இருங்க. இந்த பாக்கு வெத்தலை சுண்ணாம்பு தேங்காய் பழம் வெத்திலை இதெல்லாம் ஒரு நல்ல காரியத்துக்கு ஏன் கொண்டு வருதுன்னா, இந்த பொருள் அனைத்தும் பாக்கு கடைசியில் சாம்பல் ஆகிடுது. தப்பு. அதுக்குத்தான் மங்களகரமாக குங்குமத்தை வைக்கிறோம். குங்குமத்தை வச்சு மஞ்சள் மஞ்ச மாதாவை கொண்டு அழிச்சிடாதீங்க பாவிகளா. இது சொன்னது தப்பு. தாய் சொல்லிட்டா, தாய் சொல்லிட்டா, மகனே அவனுங்களே ஆண்டுட்டு போட்டும். ஆண்டுன்னா என்ன தெரியுமா? உன் குடும்பத்தை நீ ஆண்டுக்கோ, அதான் பொருள். புரியுதா? உன் குடும்பத்தை தான் நீ ஆள முடியும். உன் குடும்பத்தை ஆள்றதுக்கு தான் ஒன்றை உருவாக்கிச்சு. ஆனா குடும்பத்தை விட்டு வந்தவ எதை ஆளணும்? மனோமணி சொல்லி தருவா. ஆனா குடும்பத்துக்குள்ளே இருந்துட்டு ஆளணும்னு நினைச்சா உன் குடும்பத்தை தான் ஆள முடியும். இது அனைத்து ஜனங்களையும் போய் பார்க்கணும். உள்ளத்துல என்ன இருக்குன்னு அளக்கணும். புரியுதா? பார்த்த உடனே உன் உள்ளத்துல இருக்கிறத அளக்கணும்டா. மனோமணி இந்த டா போடா போடி இப்படிலாம் சொல்றோம் இல்லையா? என்ன பொருளை சொல்லும் போது உனக்கு உணர்வு வருதா? உனக்கு கோபம் வருதா? காரணம் என்னன்னா இந்த பொருள் உணர்வை உனக்கு தூண்டுது, உனக்கு கோபத்தை தூண்டுது, உனக்கு காமத்தை தூண்டுது, உனக்கு அனைத்து பொருளும் காட்டி தருது இந்த பொருள். குரு பாதம், குரு பாதம், குரு திருவடி, மகர ஜோதி, மஞ்சை மாதா. அட பாவியலா, உங்ககிட்ட எப்படிடா சொல்லி புரிய வைக்க? புரியாத ஜென்மங்களடா. அது எந்த மாநிலத்துக்காரன் வேணா சொல்லி புரிய வச்சிடலாம். ஆனா இந்த தமிழன் கர்வம் பிடிச்சவன், அதுக்குதான் அழிஞ்சு நாயா போறான். நாயா காக்கா பண்டி. ஆனா காப்பாத்துறதுக்கு வருவான், வந்து சொல்லுவான், கேட்க மாட்டிய. உங்களுக்கு வரட்டு கர்வம், வரட்டு கர்வம், திமிரு, ஆணவம், அகங்காரம் ஒளிஞ்சு அழிஞ்சு போட்டும். தாய் சொல்றா, திரௌபதி மனோமணி, திரௌபதி மனோமணி, கிருஷ்ணா கிருஷ்ணா கண்ணா இங்க இருக்கிறாரு, தேர ஓட்டுறாரு. யாருக்கு தேர ஓட்டுறாரு? அர்ஜுனனுக்கு தேர ஓட்டுறாரு. அர்ஜுனன், கர்ணன், குந்தியாதேவி உடல் தேர ஓட்டுறாரு அர்ஜுனன், கர்ணன், கிருஷ்ணன் எல்லாம் ஒரு பொருள் தான். புரியுதா? சரீர ரதம் நின்று போச்சு, கர்ணனோட ரதம் பள்ளத்துக்குள்ள நின்று போச்சு, எரிச்சிடக்கூடாது. அதான் கிருஷ்ண பரமாத்மா தர்மத்தை வாங்கிட்டாரு. தர்மம் சனாதன தர்மம் உண்டா? இல்லை அக்னியை அழிச்சு போடுவானுவோ கொடூரமான பாவிகள், நரகாசுரனுவோ எல்லாம் நரகாசுர பயிலுவோம். அவனை மோரையில முழிச்சாலே பாவம். அதுக்கு தான் மனோமணி ஒரு மயில்சாமி, ஒரு குயில்சாமி, ஒரு கந்தசாமி, ஒரு ஆறுசாமி, ஒரு அஞ்சுசாமி, 5 பேரோட வந்து இருந்தாச்சு. வெள்ளையங்கிரி மலை, மூணாவது மலை, அருள் எல்லையோட மலை, உலகத்துக்கே ஞான பிரகாசம், உலகத்துக்கே ஞான பிரகாசம் வெள்ளையாகிரி. அண்டம் என்பது வெட்ட வெளி, மண்ணில மறைஞ்சா வெட்ட வெளிக்கு போகும், எரிஞ்சா கரி மேகமா போய் காக்காவாய் கா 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 சொக்கா சொக்கா சொர்க்கவாசல் திறக்காது, சொக்கா சொக்கா சொர்க்கவாசல் திறக்காது. வைகுண்டத்தில் உனக்கு வேற பிறவி, வைகுண்டத்தில் வேற பிறவி. காரணம் பதி, உடலை அழித்து விட்டாய், நீ சிதம்பரம் பதிக்கு போக இயலாது. வாழும்போது வைகுண்டம், ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். திருவரங்கன். ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். ஆதி. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். ரா ரா. ரங்கா ரங்கா. சிங்காரா ரங்கா சிங்காரா. ராவணன். சரவணன். இந்த ஒரு துணைக்காலு இதெல்லாம் காட்டி தருது, கூடுதல் குறைக்குது. இது எல்லாமே இந்த கண்ணு. இதை அழிக்கக்கூடாதுன்னு சொன்னா குற்றம். நல்ல இளைஞர்களப்பா, நீங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்க போறீங்க. எனக்கு தெரியாதா? நாய் பிறவி ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழும்போது மறைஞ்சா என்ன பிறவி ஆகணும்? மனிதங்கிற ஒரு நாய் பிறவி, ஒற்றுமைங்கிறது கிடையாது. புரியுதா? ஒரு நாய் ஒரு தெரு விட்டு தெரு போக இயலாது, ஒரு நாய் ஒரு ஊர் விட்டு ஊர் போக இயலாது. ஆனால் அந்த மனிதங்கிற ஒரு விஷயம் எல்லா ஊர்களுக்கும் போகுது, எல்லா மாநிலத்துக்கும் போகுது, எல்லா நாட்டுக்கும் போகுது. ஒற்றுமை கிடையாது. உனக்கு தான் இது மதம், இது நாடு, இது அடுத்த ஜாதி, இது இந்த ஜாதி, அது அந்த ஜாதி, இது நாசமா போன ஜாதி. மதம் அனைத்து உருவாக்குனது இந்த ஒரு பொருளுக்கு. ஒழுக்கம், நெறி, சத்திய, நீதி, தர்மம். தர்மம் என்னன்னு தெரியாது. சனாதன தர்மம் என்ன நினைச்சுக்கிட்டிய? கையா இல்ல காலா இல்ல ஆண் உறுப்பா பெண் உறுப்பா? என்னப்பா ஆண் உறுப்பா பெண் உறுப்பா? இல்ல சனாதன தர்மம் என்னது?
சா தி, சா தி, தேவி, உடல், வெளிச்சம் ஒரு கருவை உருவாக்கி இருக்கு. கர்ம வினை, கர்ம வினை, அது வீணை ஆகணும், வினை ஆயிடக்கூடாது. கற்பகம் ஒரு மரம், அறிவுங்கிற மரம், மனிதன் அழியக்கூடாது. இது சொல்லிக் கொடுப்பதற்கு தமிழ் பிள்ளை விநாயகன் வருவான். புரியுதா? விநாயகன் வருவான். கலி யுகத்தில் உலகத்துக்கு நன்மைகளை சொல்லிக் கொடுக்க விநாயகன் வருவான். புரியுதா? இதான் உண்மை. எல்லா சித்தர்களுக்கெல்லாம் குரு விநாயகன். மாதாபிதாவோட மூத்த மகன் விநாயகன், இளைய மகன் அரி. வாழும்போது அரி, மறைஞ்சால் சிவம். இதான் உண்மை. போட்டி பொறாமை எல்லா மனிதனுக்கும் கூட பிறப்பு. புரியுதோ? ஆனால் இப்படி உணர்ச்சி வசப்பட்டு பேசினாதான் உங்களுக்கு அந்த உணர்வு இது உங்களுக்கு தூண்டும். இது ஏன் உங்களுக்கு இதை காட்டி தர்றோம்னா, பழைய நினைவு. நீங்கள் சிறு குழந்தையா இருக்கும்போது இந்த ஒரு பொருளை உபயோகப்படுத்தியிருப்பீங்க. அப்போ வாழும்போது இப்போ என்ன வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? இப்போ உள்ள வாழ்க்கையும் நீங்கள் சிறு குழந்தையா இருக்கும்போது வாழ்க்கைக்கு போய் பாருங்க, அது ஒரு ஆனந்தமாக இருக்கும். ஆனால் இப்போ உள்ள வாழ்க்கை ரொம்ப வேதனையாக இருக்கும். அப்போ இந்த வேதனை வாழ்க்கையும் இந்த சந்தோஷமான வாழ்க்கையும் அழிஞ்சிடக்கூடாது. இது சொல்வது குற்றமா? நான் சொல்லலை, நீங்களே சொல்லிக்கிடுங்க. நல்லா இருங்க. புரியுதா? நான் ஏழுமலையான், நான் ஏழுமலையான்னு சொன்னேன், அது உங்களுக்கு புரியலை. நீங்கள் ஏதோ புதுசாக சொல்றீங்க. புரியுதா? சத்தியமாக நீங்கள் பேசி வந்தாலும் எனக்கு தெரியாது. ஒரு சகோதரன் என்ன இப்படி பேசுகிறாங்க, இப்படி உங்களை பற்றி பேசியிருக்கிறாங்க. பர்வதமலையில் ஒரு பச்சை வேட்டி போட்டுட்டு ஒருத்தர், பச்சை என்பது இச்சாசக்தி, நாட்டோட தேசிய கொடியே வரணும், காவி கிரியாசக்தி, கோமண துணி ஒயிட், அசோக சக்கரம், ஒரு நாட்டோட தேசிய கொடியோட வரணும். ஒரு வஸ்திரம் தான் வச்சிருப்பேன், அதை முக்கி புழிஞ்சி உடுத்திக்கிடுவேன். இது கிழிஞ்சு போகும்போது தான் வேற வஸ்திரம் வாங்குவேன். ஆனால் வாங்கணும்னா நிறைய வாங்கி வச்சுக்கிடலாம். எதற்கு? ஒன்று இந்த வர்ணம், இந்த வர்ணம் நம்ம தேகம், நம்ம உடல், நாட்டோட அசோக சக்கரம் பாரத் மாதா உடல் அழியக்கூடாது, அதுக்கு தான் இந்த வரணும். இச்சாசக்தி, கிரியாசக்தி, தெய்வ யான அப்பன், வள்ளி விநாயகி, ஹரி. இது குற்றமாப்பா? நானும் காவி வஸ்திரம் உடுத்துன வந்தான். எங்க? ஹரிதுவார், ஜம்மு, ஜம்மு, நக்ரோட்டா, கண்டோலி மாதாஜி, வைஷ்ணவி மாதா. வைஷ்ணவி மாதா குழந்தையாய் விளையாடிய இடம். ஜம்முல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர்ல இருக்கு நக்ரோட்டா, கண்டோலி மாதாஜி. அங்க இருந்து தான் இங்க வரவழைக்கப்பட்டேன். வைஷ்ணவி மாதா. நான் இருக்கிற இடத்துல இருந்து பாத யாத்திரையா 40 கிலோமீட்டர் தூரம் தான், பாத யாத்திரையா போவேன். அப்ப இந்த பாதம் அந்த கண்டோலி மாதாஜி கிட்ட ஏன் போச்சு? இந்த தாமிரபரணி நதிக்கரையில பிறந்து கண்டோலி மாதாஜி ஜம்முக்கு ஏன் போச்சு? அங்கே இருந்து ஏன் திருவண்ணாமலைக்கு வரவழைக்கப்பட்டது? அங்கே இருந்து ஏன் பழனி மலைக்கு போகப்பட்டது? அங்கே இருந்து ஏன் வெள்ளையங்கிரி மலைக்கு போகப்பட்டது? இப்படி ஏழு மலை. அப்ப எட்டாவது மலையிலிருந்து ஆறாவது மலைக்கு வந்தேன். ஆறாவது மலையிலிருந்து ஏழாவது மலைக்கு போனேன். ஏழாவது மலையிலிருந்து மூணாவது மலையில இருக்கிறேன். மூணாவது மலை வெள்ளையங்கிரி மலை. நாலாவது மலை கொல்லிமலை. அற புலி ஈஸ்வரன். புலி என்ன, ஈஸ்வரன் என்ன? அற புலி ஈசன், யானை புலி, புரியுதா? வெளிச்சம் இருட்டு, ராமா உடல் சீதா, சதி தேவி, பார்ப்பனன். இதுதான் பொருள். தட்சன் பிராமணன். தட்சன் பிராமணன் தன் மகளை இறக்கியிருப்பானோ, இறக்கியிருக்க மாட்டானோ? இதான் முக்தி, இதான் ஞானம். சதிதேவி அக்னியில் இறங்கும்போது மறுபிறவி பார்வதி சிவனை அடையுது. அப்போ அந்த பார்வதி என்ன, சிவன் என்ன தெரிஞ்சுக்கிட்டா போதும். அக்னியில் இறங்கினா மறுபிறவி கிடையாது, வேற பிறவி. இதான் ஞானம். ஓம் ஹரி ஓம்.